ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸ் தான் செய்ய போகிறேன். பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸ் செய்கிறதுக்கு நான் 1 கிலோ மரவள்ளிக்கிழங்கு வாங்கியிருக்கேன். இதில் இருக்கிற தோலெல்லாம் நீக்கிக்கலாம். எனக்கு எப்போவுமே அருவாமனையில் கட் பண்ணி தான் பழக்கம். கத்திலெல்லாம் அவ்வளோவா கட் பண்ண வராது, எனக்கு அந்தளவுக்கு பழக்கம் இல்லை அதில். அதனால் நான் அருவாமனையில் தான் கட் பண்ணுவேன். எந்த அளவுக்கு நான் குட்டி குட்டியாக கட் பண்ணணுன்னாலும் நான் அருவாமனையில் கட் பண்ணிடுவேன். ஆனால் கத்தியில் அந்தளவுக்கு குட்டி குட்டியாக எனக்கு கட் பண்ணுறதுக்கே வராது.
உங்களுக்கு
கத்தியில் கட் பண்ணி பழக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் கத்தியிலேயே கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், 1 கிலோ கிழங்குலையும் தோலை உரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு 3-4 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மண் இருக்கும், அதனால் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். அடுத்து ஒரு துண்டு கிழங்கை மட்டும் எடுத்து அருவாமனையில் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ஒரு லேயர் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கணும், சைட்லலாம் கொஞ்சம் தடிமமாக இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு மெலிசாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் குச்சி குச்சியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு சன்னமாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு சன்னமாக கட் பண்ணிக்கோங்க. அருவாமனை யூஸ் பண்ணி என்னால் இவ்வளோ தான் சன்னமாக கட் பண்ண முடிஞ்சுது. அடுத்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா சுத்தமான காட்டன் துணியில் போட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னா உங்களுக்கு எண்ணெயில் வந்து தண்ணி தெரிச்சு வராது. இல்லைனா அதோட தண்ணி வந்து எண்ணெயில் டப்பு டப்புன்னு வெடிச்சு வரும், மூஞ்சிலலாம் தெரிச்சிடும். அதனால் பார்த்து கவனமாக செஞ்சுக்கோங்க. அவ்வளோதான், 1 கிலோ கிழங்கையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கிழங்கை உள்ளுக்குள்ளே போடும்போது கவனமாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா செவக்க சுட்டு எடுத்துக்கலாம். கரண்டியை வச்சு உடனே கிளறி கொடுத்துடாதீங்க. கொஞ்சம் நேரம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் கரண்டியை வச்சு ஷேக்கன் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் ஒன்று போல் வெந்து வரும். அடுப்புக்கிட்ட கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்குதுன்ட்டு நான் சிம்னி லைட் போட்டு விட்ருக்கிறேன். அதுவுமே வெளிச்சம் கம்மியாக தான் இருக்குது. காற்று அதிகமாக அடிக்குதுன்னு சொல்லிட்டு கதவெல்லாம் சாத்திட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி மிதந்துட்டு வரணும், சலசலப்பெலாம் அடங்கிட்டு. இதுதான் கரெக்டான அளவு. இந்த ஸ்டேஜில் 2 கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எண்ணெய் இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ எண்ணெய் இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு கிழங்க வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற கிழங்கையும் நம்ம பொரிச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா செவக்க பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பிளேட்டில் இருக்கிறத வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி சேர்த்துக்கலாம். அப்போ தான் உப்பு மிளகாத்தூள் போட்டு குலுக்கி வர்றதுக்கு நமக்கு நல்ல சௌரியமாக இருக்கும்.
இப்போ இதோட தேவைக்கேற்ப உப்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஒன்று போல் எல்லா சிப்ஸ்லேயும் கலந்து வரும். அவ்வளோதான், நல்லா குலுக்கி விட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் சூப்பராக டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸு ரெடி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் உங்கள் குழந்தைங்களோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு அசத்தி பாருங்கள். கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. Okay, bye.